தேவனாகிய கர்த்தர் இருளை வெளிச்சமாக்குகிறவர். நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல எதிர்பாராத விதமான ஒரு இருள் நம்மை சூழ்கிற போது இதை எப்படி நாம் கடந்து வர வேண்டும் என்பது அறியாம அநேக நேரங்களில துன்மார்க்கர் எப்படி இருளில மௌனமாகி விடுகிறார்களோ அதே போல ஆண்டவரால ரட்சிக்கப்பட்டு நீதிமானாக்கப்பட்டு இருக்கிற பிள்ளைகளும் கலங்கி போய் விடுகிறோம். இப்படி இந்த நாள்ல கூட இருளை கடந்து வருவதற்கு தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதமாகிய மூன்று காரியங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆதியாகம புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்கள். ராத்திரியிலே எழுந்திருந்து தன் இரண்டு மனைவிகளையும் தன் இரண்டு பணிவிடைக்காரிகளையும் தன்னுடைய 11 குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாப்போக்கு என்கின்ற ஆற்றின் துறையை கடந்தான். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். யாக்கோபினுடைய வாழ்க்கையில இந்த யாப்போக்கு என்கின்ற ஆற்றை சந்திக்க அந்த நேரத்துல எதிர்பாராத விதமான மரண இருள் இந்த யாக்கோபை சந்திக்கிறது. அதாவது எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக தன் அண்ணனை ஏமாற்றின அந்த எண்ணங்களும் சிந்தைகளும் ஆக்கிரமித்து இனி அண்ணனுடைய கையில இருந்து தப்புவிக்கவே முடியாது, நாம இறந்து போய்விட்டாலும் பரவாயில்லை, நம்மளுடைய மனைவி பிள்ளைகள் அவர்களுடைய ஆடு மாடுகளாவது எப்படியாவது உயிர் வாழட்டுமே என்று சொல்லிதான் இரவுல எழுந்து இருட்டோடே அவர்களை அக்கறைப்படுத்தி இருக்கிறான். அதாவது இவர்கள் அக்கறையில இருக்கிறாங்க, ஆனா வெளிச்சத்துல இல்லைங்க. இன்றைக்கு எத்தனையோ பேருடைய குடும்பங்கள் அக்கறைப்படுத்தி பாதுகாப்பான இடத்துல இருக்கிறாங்களே தவிர வெளிச்சத்துல கிடையாது. அதே மாதிரிதான் இங்க யாக்கோபு அக்கறைப்படுத்தி இருந்தார். இப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த உலகத்துல பாதுகாப்பற்ற ஒரு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பாருங்க, ஏதேதோ விதவிதமான விபத்துகள், கொலைகள், கொள்ளைகள், நாச மோசங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்குது. கடந்த நாட்கள்ல கூட ஒரு ரயில்வே கேட்டை கடக்க போய் ஒரு பள்ளி வாகனத்துல ட்ரெயின் மோதி அந்த பிள்ளைகளை எப்படி கற்பனையோடு அந்த பெற்றோர் படிக்க அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த பிள்ளைகள் கூட எவ்வளவு பெரிய ஒரு ஆம்பிஷனோடு கூட அந்த பள்ளிக்கூடத்துல இருந்திருப்பாங்க. அந்த பள்ளியை நடத்தினவங்க அந்த பிள்ளைகளின் மேல எப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை உள்ளவங்களா இருந்திருப்பாங்க. எதிர்பாராத விதமாக ஒரு சாதாரண எல்லோரும் கடந்து போகிற வழியில அவர்கள் மரணத்தை சந்திச்சுட்டாங்க. அது மாத்திரமல்லாது குஜராத் மாநிலத்துல விமான விபத்துல எத்தனையோ பேர் வெளிநாடு எத்தனையோ நம்பிக்கையோடு கூட பயணம் போனவங்க அந்த விபத்துல இறந்து போயிட்டாங்க. இன்னும் யுத்தத்துல இறந்து போயிடுறாங்க, கலவரத்துல இறந்து போயிடுறாங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்த யுத்தத்துல எத்தனையோ இஸ்ரேலர் இறந்து போயிட்டாங்க. ஈரான்ல கூட எத்தனையோ பேர், காசால கூட எத்தனையோ. இப்படி இந்த உலகத்துல மரணம் எனப்பட்டது மனிதனை கடக்க முடியாதபடி சந்தித்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த மரண இருளை நீங்களும் நானும் தேவனால கடக்கதற்கு தேவன் சில காரியங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதை குறித்து யாத்திராகம புஸ்தகத்தினுடைய 12வது அதிகாரத்தினுடைய 29வது வசனத்தை நீங்க வாசிக்கிற போது, எகிப்து தேசத்துல ராஜாவினுடைய அரண்மனையில இருந்துங்க ஒரு சாதாரண அடிமை வீடு வரைக்கும் எல்லா வீடுகளிலும் மரணம். 29வது வசனம் சொல்லுது, நடுராத்திரியிலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கிடங்கில் இருக்கும் சிறைப்பட்டவர்களின் தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருந்த முதற் பேரான அனைத்து மிருக ஜீவன்களும் தலையீற்றையும் கர்த்தர் அழித்தார். யோசிச்சு பாருங்க, மரணமே இல்லாத வீடே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை. அதாவது மனிதர்கள் மாத்திரம் மரித்தா பரவாயில்லைங்க, ஆடு மாடு மிருக ஜீவன்கள் நாய் பூனை கழுதை எல்லாம் அந்த எகிப்தே மரண இருளுக்குள்ள இருக்கிற போது இஸ்ரவேலருடைய வீடுகளில இந்த மரணத்திலிருந்து தப்புவிப்பதற்கு தேவன் ஒரு ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுத்து இஸ்ரவேலருக்காக பலி செலுத்தும்படியாய் சொன்னார். அதாவது இந்த இஸ்ரவேலரும் எகிப்துல இருந்தாங்க, ஆனா எகிப்தியர் இஸ்ரவேலரை போல மாற விரும்பல. இதற்கு முன்பாக கிட்டத்தட்ட 9 வாதைகள் வந்தது. பார்வோனோ எகிப்தியரோ இந்த வாதையில இருந்து மனம் திரும்பவே இல்லை. அப்ப இந்த மரண இருள் எனப்பட்டது எகிப்தை மூடியது பாருங்க. அதாவது எகிப்து தோன்றின நாள் முதற்கொண்டு அதற்கு அப்புறம் இந்நாள் வரைக்கும் கூட அப்பேற்பட்ட மரண ஓலம் எனப்பட்டது எகிப்துல இல்லை. அப்ப இந்த பார்வோனோட கூட இருக்கிற அதிபதிகள், இன்னும் ஒரு சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகள், எல்லோருடைய வீடுகளையும் இந்த மரண இருள் சந்திக்கிற போது இஸ்ரவேலரை இந்த மரண இருள் சந்திக்காதபடி அவர்கள் கடந்து வருவதற்கு தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பினார்.
அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு இஸ்ரவேலர் அத்தனை பேரும் இந்த ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தத்தின் மூலமாகவும் ஆட்டுக்குட்டியின் மாம்சத்தின் மூலமாகவும் எல்லோரும் இருளுக்குள் இருந்த போது இவர்கள் வெளிச்சத்துக்குள்ள கடந்து வந்தாங்க. அங்க மாத்திரம் கிடையாது. தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 3வது அதிகாரத்தை வாசிச்சு பாருங்கன்னா, அந்த நாட்களில் இருக்கிற பாபிலோனிய ராஜா ஒரு மிகப்பெரிய ஒரு சிலையை நிறுவி அந்த சிலையை வழிபடும்படியாக எல்லோருக்கும் கட்டளை கொடுக்கிறார். அதாவது பாபிலோனிய அரசாட்சியில 3 விதமான சட்டங்கள் இயற்றப்பட்டிருந்ததுங்க. ஒன்று, ஏழையாய் இருந்தாலும் சுதேசியா இருந்தாருன்னா அவருக்கு ஒரு சட்டம். அடுத்து ஐஸ்வர்யவானா இருந்தா அவருக்கு ஒரு சட்டம். அடிமைகளாக கொண்டு வந்தப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சட்டம். இப்ப இந்த இஸ்ரவேலர் பாபிலோனுக்கு அடிமைகளாக கொண்டு வரப்பட்டிருக்கிறாங்க. ஆனாலுமே ஏதோ ஒரு சூழ்நிலையின் நிமித்தமாக அவர்கள் உயர் பதவியில இருக்கிறாங்க. அப்ப இவர் இயற்றிய காரியம், அந்த சிலையை வழிபடல அப்படின்னா எரிகிற அக்னி சூளையில போடப்படுவார்கள் என்று ராஜாவினால கட்டளை இடப்பட்டிருந்தது. எல்லோருமே, அதாவது எருசலேமிலிருந்து சிறைபிடிக்கப்பட்டு வந்த சில யூதர்கள் முதற்கொண்டு பாபிலோன்ல இருக்கிற எல்லோருமே இந்த சிலைக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு வழிபடுறாங்க. அவைகளின் நடுவுல தான் சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்று பெயர் மாற்றப்பட்ட பரிசுத்தவான்கள். அவர்களுடைய பெயரு அசரியா, அனனியா, மிகாயா எனப்பட்டவங்க. ஆனா பாபிலோன்ல வேலையின் நிமித்தமாக பாபிலோனியர் அந்த பேரை மாத்தினாங்க. பேரை வேணா மாத்த முடிஞ்சதே தவிர அவர்களுடைய இருதயத்தை மாத்த முடியல. இவர்கள் மேல குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த பரிசுத்தவான்கள் ராஜாவுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ராஜா அவங்களுக்கு ஒரு தயை பாராட்டுறார். உங்களை குறித்து இப்பேற்பட்ட ஒரு பிராது இருக்குது, ஒருவேளை இந்த பிராது உண்மையா பொய்யாங்கிறது எனக்கு தெரியல, உங்களுக்கு ஒரு பை சான்ஸ் கொடுக்குறேன். நான் நிறுத்தின இந்த பொற்சிலையை நீங்க வழிபட்டீங்கன்னா நீங்க உயிர் பிழைப்பீங்க, இருந்த பதவியில அப்படியே வைக்கப்படுவீங்க. ஒருவேளை நீங்க இதை வழிபடலைன்னா 7 மடங்கு அக்கினி சூளையில நீங்கள் போடப்படுவீர்கள் அப்படிங்கிறார். அந்த நேரத்துல சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ நேபுகாத்நேச்சார் எனப்பட்ட ராஜாவை பெயரிட்டு சொல்லி, உமக்கு மறு உத்தரவு அருளுவது எங்களுக்கு அவசியம் அல்ல, நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை அவர் தப்புவியாமல் போனாலும் நீ நிறுத்தின பொற்சிலையை நான் வழிபட மாட்டேங்கிறாங்க. இப்பேற்பட்ட தைரியம் இவங்களுக்கு எப்படிங்க வந்தது அப்படின்னா, இன்றைய ஈரான் தான் அன்றைய பாபிலோன்.
கர்த்தர் இந்த பாபிலோனியர் கையில இஸ்ரவேலரை வித்துட்டார். பாபிலோனியரிடத்துல பயங்கர வல்லமை இருந்தது, இஸ்ரவேலரிடத்துல வல்லமை இல்லாததுனால அவங்க தோத்து போயிட்டாங்கன்னு கிடையாது. இஸ்ரவேலர் இஸ்ரேல் தேசத்தை தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி அவர்கள் அதை வாழல. இந்த இஸ்ரேல் தேசமே கர்த்தர் இவர்களுக்கு கொடுத்த தேசம். கர்த்தர் கொடுத்த தேசத்துல கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழணுங்க. ஒருவேளை இஸ்ரவேல் மக்கள் மாத்திரமல்ல, அன்னைக்கு ஏதேன் தோட்டத்துல ஆதாமும் ஏவாளும் தேவனாலே படைக்கப்பட்டிருந்தோம், தேவன் கொடுத்த தோட்டத்துல இருந்தும் தேவனுடைய வார்த்தையை மீறினதுனால கர்த்தர் அவர்களை ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பினார். அதே மாதிரிதான் அந்த பாபிலோனுக்கு இவர்கள் வருவதற்கு காரணம், இவர்கள் இஸ்ரேல்ல தேவனுடைய வார்த்தையின்படி வாழல. ஒரு தலைமுறையினர் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்தாங்க, அடுத்த தலைமுறையினர் கடவுளுடைய வார்த்தையை விட்டுட்டாங்க. சரியா 70 வருஷம் அவர்களுக்காக ஆண்டவர் ஓய்வு வருஷத்தையே ஒத்தி வைக்க வைத்திருந்தேன். 70 பூர்ணமானதுக்கு அப்புறம்தான் இப்ப பாபிலோன் கையில தேவனே தான் வித்தார். இதை நீங்க எங்க பார்க்கலாம்னா, இயேசு கிறிஸ்து கூட ஒரு உவமையை சொல்லுவார். ஒரு முதலாளி ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை சுற்றிலும் வேலி அடைத்து கோபுரத்தை கட்டி ஆலையை உண்டாக்கி குத்தகைக்காரர் கையில ஒப்பு கொடுத்தார். தேசம் இந்த குத்தகைக்காரர்கள் பணம் கொடுத்து வாங்கல, அல்லது அவர்களை முப்பாட்டனுடைய சொத்தும் கிடையாது. பெரிய ஒரு முதலாளி இவர்கள் கையில ஒத்திகைக்கு கொடுத்திருக்கார். அப்ப கனி கொடுக்க வேண்டிய ஒரு காலம் வருகிற போது தன்னுடைய வேலையாட்களை அனுப்புறார். ஆனா இந்த தோட்டத்துல இருந்தவங்க இந்த முதலாளிக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்காம கனி கேட்க வந்த அந்த முதலாளியினுடைய வேலைக்காரர்களை அடித்து அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. இரண்டாவது விஷயம், சில தலை சிறந்த ஊழியக்காரர் அனுப்புனா அவர்களை கொலை செய்து விடுகிறாங்க. கடைசியா சொந்த குமாரனை அனுப்புனா அந்த சொந்த குமாரனுக்காதும் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அந்த மக்கள் இவன் சுதந்திரவாளியாய் இருக்கிறதுனால தானே இதை தேடி வர, இவனை கொலை செய்தா என்ன என்று சொல்லி அவனை கொலையும் செய்திடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த முதலாளி பெரிய சேனையோடு வந்து இந்த குத்தகைக்காரரை அடித்து கொலை செய்து அந்த தோட்டத்தை கனி கொடுக்கிற மக்கள் கையில கொடுப்பார் அப்படின்னு ஒரு உண்மை சொல்றார். என்னன்னா, கர்த்தர் நம்ம கையில கொடுக்கிறது கர்த்தர் கொடுத்தார் என்று இந்த உலகம் அறியும்படியா கொடுத்திருக்கிறார். ஆனா கர்த்தரை மறந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மாத்திரம் நம்ம அனுபவித்துக் கொண்டே இருந்தோம்னா கட்டாயம் பாருங்க இந்த சூழ்நிலை தான் வரும். ஆனா இப்பேற்பட்ட நிலைமையில தான் இவங்கள் பாபிலோனுக்கு சிறை வந்திருக்கிறாங்க. இப்ப ராஜாவுக்கு கடும் கோபம் வந்து நார்மலா எரிய வேண்டிய அக்னிய 7 மடங்கு அக்னி எரிய வைக்கிறாருங்க.
இப்ப இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்று பெயர் மாற்றப்பட்ட பரிசுத்தவான்களை இராணுவத்தின் பராக்கிரமசாலிகளை அனுப்பி கட்டி தூக்கி கொண்டு வந்து எரிகிற அக்னி சூளையில போட சொல்றாங்க. அதன் அடிப்படையில பாபிலோன் தேசத்தினுடைய இராணுவத்தில் இருக்கிற பராக்கிரமசாலிகள் இந்த பரிசுத்தவான்களை கட்டி தூக்கிட்டு வராங்க. இந்த 7 மடங்கு அக்கினி நெருப்புக்கு பக்கத்துல வரும்போது அந்த பராக்கிரமசாலிகள் அக்கினிக்கு இரையாயிடுறாங்க. தூக்கி கொண்டு வந்தவங்களை அக்னியில போட்டா அந்த அக்னிக்குள்ள அவர்கள் உலாவிக் கொண்டு இருந்தாங்களாமா. எப்படிங்க இந்த மக்களை தேவன் காப்பாற்றினார்னா, இந்த மக்கள் ஒரு பாவமும் செய்யாமல் பாபிலோனுக்கு சிறைபிடிக்கப்பட்டவங்க. அதாவது அவருடைய முற்பிதாக்கள் கடவுளுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாம போனதுனால தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியினால இவர்களையும் சேர்த்தே பாபிலோனுக்கு வைத்தார். ஆனா இவர்கள் பாபிலோனிலும் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்ததுனால வேத வசனம் சொல்லுதுங்க, கர்த்தர் அவர்களுக்காக அக்கினியில இறங்கினார். இறங்கி 3 பேரா அக்கினியில போடப்பட்டாங்க. 4வது பேரா உள்ளாகிற போதுதான் இந்த நேபுகாத்நேச்சார் தன்னோடு இருக்கிற அதிபதிகளை கூப்பிட்டு விசாரிக்கிறார். அக்கினியில 3 பேரை போட்டோமே, 4வது ஒரு நபர் உலாவுகிறார், அவர் தேவ புத்திரனுக்கு சமானமா இருக்கிறது என்று சொல்லிட்டு எந்த அக்கினியில சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்று பெயர் மாற்றப்பட்ட பரிசுத்தவான்களை இந்த நேபுகாத்நேச்சார் போட்டாரோ, அந்த நேபுகாத்நேச்சார் இப்ப என்ன சொல்றாருன்னா, உன்னதமான தேவனுடைய தாசனாகிய பரிசுத்தவான்களே என்று பெயரிட்டு மேலே வாருங்கள் அப்படின்னாங்க. அப்ப இந்த அக்கினி சோதனை போன்ற ஒரு சோதனையை தேவன் இவர்களுடைய வாழ்க்கையில அனுமதித்தது எதற்காகனா, அந்த நேபுகாத்நேச்சார் கர்த்தரை அறிந்து கொள்ளணுங்கிறதான். இது மாத்திரம் இல்லைங்க, யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 11வது அதிகாரத்துல லாசருவை இயேசு மிகவும் நேசித்தாராமா. லாசருவினிடத்திலும் மரியாளிடத்திலும் மார்த்தாளிடத்திலும் அன்பா இருந்தார். ஆனா எதிர்பாராத விதமா லாசருக்கு ஒரு டிசீஸ் வருது, வியாதியினால பாதிக்கப்படுறார், வியாதி அதிகரிக்கிறது, மரணமே வந்துருது. ஆனா இயேசு வரவே இல்லை. அடுத்து அவனை கல்லறையில கொண்டு வச்சுட்டாங்க. 4 நாளைக்கு அப்புறம் இயேசு வர்றார். இயேசு வந்த போது அந்த கல்லறைக்கு வைக்கப்பட்ட லாசருவை தேடி வந்த யூதர்களில் சிலர் மரியாளோடு கூட அழுது கொண்டிருக்கிறாங்க. அதுல சிலர் சொல்றாங்க, இவர் இவனை இவ்வளவாய் சிநேகித்தாரே, மரணம் வராதபடி ஏன் இவனை காப்பாத்தி இருக்க கூடாது என்று இயேசுவை குறித்து சொல்றாங்க. அந்த இடத்துல சொல்லுதுங்க, இயேசு கண்ணீர் விட்டாராம். அதற்கு அப்புறம் தான் கல்லறைக்கு போறார். கல்லறைக்கு போய் அங்க சில காரியங்கள் நடக்குது. இதை குறித்து யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 11வது அதிகாரம் 11வது அதிகாரத்தினுடைய 43வது வசனம். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலையினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையினால் கட்டப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். வேதம் சொல்லுதுங்க, இவைகளை சொன்ன பின்பு அப்படிங்கிறார். அப்போ எவைகளை சொன்னார் அப்படின்னா மேல சொல்லப்பட்டிருக்குது பாருங்க, 41வது வசனம். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுக்கிறபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படி அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன். அதாவது இயேசு இந்த பூமியில பிறக்கிற வரைக்குங்க, ஒருவேளை ஆபிரகாமிலிருந்து எடுத்துக்கலாம், சகரியா வரைக்கும் எல்லாரும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய தேவனை தேவனேன்னு தான் சொன்னாங்க, கர்த்தான்னு தான் சொன்னாங்க. ஆனா இயேசு ஒருத்தர் தான் பிதாவே அப்படின்னார். அதுவே அவர் மேல குற்றச்சாட்டப்படுவதற்கு காரணமாயிடுச்சு. இவர் பிதாவே என்று சொல்லி கொடுத்து பிதாவே என்று ஜெபித்தது யூதர்களுக்கு மிகப்பெரிய இடரலாயிட்டு. அதனால அநேக நேரங்களில இயேசுவை யூதர்கள் கொலை செய்ய வேண்டும் என்று தேடிக்கொண்டிருந்தாங்க. இப்ப இந்த யூதர்கள் ரட்சிக்கப்படணும், இங்க எல்லோரும் அப்பா பிதாவே என்று வானத்தையும் பூமியை உண்டாக்கிய கர்த்தரை கூப்பிட வேணும் என்கின்ற ஒரு ப்ராசஸுக்காகத்தான் இந்த லாசருவை இந்த மரண இருளுக்குள் நடத்துறார். இருளுக்குள்ள நடத்துனது மாத்திரமல்ல, இந்த லாசரு மரித்த போது எல்லோரும் தேடி வந்திருப்பாங்க. கட்டாயம் இயேசு இந்த கல்லறை அடக்க ஆராதனைக்கு வருவார்னா வரவே இல்லை. இப்ப எல்லோருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, லாசரு முடிஞ்சாரு, இனிமேல் இனி வெளியில வரவே முடியாது அப்படின்னு தான். எல்லாம் முடிந்து அடக்கம் பண்ணப்பட்டு 4 நாள் ஆயிட்டு. ஒரு யூதருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, ஒருவேளை ஒரு மனிதன் மரித்து போயிருந்தா கூட 3 நாளைக்கு வரைக்கும் அந்த மனிதனுடைய ஆவி அவன் வீட்டை சுற்றிலும் அவன் வேலை ஸ்தலத்தை சுற்றிலும் அவன் விரும்பின காரியத்தை சுற்றிலும் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை லாசரு 3ஆம் நாள் உயிரோடு எழுப்பி இருந்தாங்கன்னா அந்த ஆவி போகல, இங்கதான் இருந்தது, அதனால திரும்பி வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப 4வது நாள் எனப்பட்டது இயேசுவினுடைய வருகைக்கும் உலகம் உண்டானதுக்கும் இடையில இருந்த 4000 வருட கேப்பையும் சொல்றாரு.
அதற்கு அப்புறம் அவர் வந்து எப்படி மனித இனத்தை நேசித்து ஒவ்வொரு மனிதனையும் பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து போயிருக்கிற உங்களை என்னையும் உயிர்ப்பிப்பதற்கு அடையாளமா நாலாவது நாள்ல வந்து லாசருவை உயிரோடு கூட எழுப்பினார். இந்த உயிரோடு எழும்பினது நிமித்தமாய் அநேக யூதர்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்ப சில கடக்க முடியாத காரியங்கள், ஒருவேளை எகிப்து தேசத்தை விட்டு இஸ்ரவேலர் கடக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம். ஆட்டுக்குட்டியினுடைய மரணத்தின் மூலமாய் அவர்களை கடக்க பண்ணினார். அக்கினி சூளையிலிருந்து யாரும் வெளியில வர முடியாது, உள்ள போனாலே அழிஞ்சு போயிருவாங்க. ஆனா அந்த அக்கினி சூளையிலிருந்து தேவகுமாரனாய் வந்து இறங்கி அவர்கள் அக்கினியிலிருந்து கடக்க பண்ணினார். இந்த லாசருவும் இதே மாதிரிதான் கல்லறைக்குள்ள ஒரு தடவை உள்ள போயிட்டாங்கன்னா 4 நாள் ஆயிடுச்சுன்னா இனிமேலு வரவே முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில இருந்த லாசருவையும் இயேசு வந்து வெளியே கொண்டு வந்து நடத்தினார். அப்ப இன்றைக்கு உங்களையும் என்னையும் தேவன் கடக்க பண்ணுவார். ஆனா இங்க யாக்கோபு பிள்ளைகளை ஆற்ற கடக்க பண்ணினாரே தவிர இருளை கடக்க பண்ண முடியல. அவரை சந்திக்க வந்த மரண இருளில அவரை கடக்க வைத்தது என்னன்னா, அன்று இரவு தேவனோடு போய் போராடினார். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று போராடுகிறார். அந்த நேரத்துலதான் கர்த்தர் யாக்கோபின் இடத்துல கேட்கிறார், உன்னுடைய பெயர் என்ன? ஏன்னா யாக்கோபு அப்படின்னா எத்தனை அர்த்தம். இந்த யாக்கோபுங்கிற ஒரு பெயரை பரிசுத்தவானாகிய இந்த யாக்கோபினுடைய தகப்பனாகிய ஈசாக்கு தான் வச்சார். ஆனாலுமே இந்த பெயர் எத்தன் என்கின்ற பெயர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வர முடியும். ஆனா இஸ்ரேல் அப்படின்னா தேவனே யுத்தம் பண்ணுவார் அல்லது தேவனே ராஜ்யம் பண்ணுவார் என்று அர்த்தம். அப்ப அந்த நேரத்துல யாக்கோபை தேவன் மரிக்க பண்ணி இஸ்ரவேலை தேவன் உயிர்ப்பிக்கிறார். இஸ்ரேல் எனும் நாமத்துலதான் இப்ப யாக்கோபு இருளை கடந்து வருகிறாரு. அங்க சூரியன் உதயமாகுது. யாக்கோபுக்கு ஒரு விடியல் வந்தது போல யாக்கோபினுடைய பிள்ளைகளுக்கும் ஒரு விடியல் வந்துச்சு. இந்த நாள்ல கூட கடக்க முடியாத பாதைகளையும் தேவன் கடக்க வைக்க வல்லவராயிருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை கடக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம், ஆனா இருளை கடக்க முடியாது. ஆனா உலகத்துல ஒழுங்கின்மையா இருந்தது, வெறுமையா இருந்தது, இருள் இருந்தது, வெளிச்சங்கிறதே இல்லைங்க. இந்த உலகத்துல வந்து தேவன் வெளிச்சத்தை உண்டாக்கி, வெளிச்சத்தை ஆள சூரியனை உண்டாக்கி இந்த உலகத்தை இப்படி அழகுபடுத்தி இருப்பார் என்றால், இந்த மரண இருளையும் கடக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்லது தேவையில்லாத பாபிலோனிய இருளையும் கடக்க உதவி செய்வார்.
எகிப்தின் இருளையும் கடக்க உதவி செய்வார். அவரை விசுவாசிப்போம், ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தின் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலையும் தாண்டுவேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, அன்று யாக்கோபை கடக்க பண்ணின தேவன், இஸ்ரவேலை எகிப்தை கடக்க பண்ணின தேவன், ஆண்டவரே அன்றைக்கு பாபிலோன்ல பரிசுத்தவான்களை அக்னியில கடக்க பண்ணின தேவன், ஆண்டவரே லாசருவை கல்லறையிலிருந்து கடக்க பண்ணினவர், எங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா விதமான பேர்பட்ட இருள் தடைகள் எல்லாவற்றையும் கடந்து கர்த்தரே இதை செய்தார் என்று சொல்லத்தக்கதாக நீரே மகிமைப்பட போற ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.